ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? நடந்த வழியே கூடவே இருந்தவர். கர்த்தரின் வார்த்தைப்படி பெத்தேலில் பலிபீடம் உண்டாக்க ஆபத்து நேரிட்ட நாளிலே விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளிச் செய்து நடந்த வழியே கூடவே இருந்த முதல் தரிசனத்தை பெற்ற இடமே. வீட்டார் கைகளில் இருந்த அந்நிய தெய்வங்களை மரத்தின் கீழே புதைக்க புது சிருஷ்டியாய் புறப்பட்டார்கள். கர்த்தர் தரிசனமாகி, சர்வ வல்லமை உள்ள தேவன் உன்னையும் உன் சந்ததியையும் ஆசீர்வதித்து இத்தேசத்தை கொடுத்து பலுகி பெருக பண்ணுவேன் என. ராகேல் பிரயாணத்திலே பிரசவத்தில் கடும் வேதனையாய் பென்யமீனை பெற்றெடுத்தாள். அங்கே மரித்து அங்கே அடக்கமும். நூற்றி எண்பது வயதிலே ஈசாக்கு பூரண ஆயுசாய் மரிக்க ஏசாவும் யாக்கோபும் அவனை அடக்கம் பண்ணினார்கள். சர்வ வல்லமை உள்ள தேவனின் நடந்த வழியே கூடவே இருந்து ஆசீர்வதித்து நீதிமானையும் அவன் சந்ததியையும் என்றென்றுமாய்.